Hello friends, welcome back to Pranesh Real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மூணு ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர புது பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். இப்போ இங்கே பார்த்துக்கிருக்க தோட்டம் தான் நான் சொன்ன அந்த மூணு ஏக்கர். இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கேதரும்புக்கு நியர்பையாக ஊர் ஊர் ஊர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட்லேருந்து பொதுப்பாதை இருபது அடி மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, சுத்த செம்மண் பூமி, கரிசல் பூமியோ மற்றபடி மணல் காடோ மிக்சிங் எதுவும் கிடையாதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. ஏரியாவை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பங்கு கிணறுமே இருக்குது, ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி பேசிக்கலாம். சுத்த செம்மண் பூமியை நம்ம இடத்த சுற்றிலும் மக்காச்சோளம், தென்னை, வெங்காயம் இந்த மாதிரி சாகுபடி தான் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோ எல்லாமே காட்டியிருக்கேன் பாருங்கள். மக்காச்சோளம் ஃபுல்லாக நல்ல ஈல்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்காச்சோளம்னா என்ன ரேட்டுக்கு போகணும்னு தெரியும். இன்றைக்கி உங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மேக்ஸிமம் எந்த மண்ணோ, கரிசல் மண்ணோ, செம்மண்ணோ, எந்த மண்ணில் இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவில் பார்த்தாலும் இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் விவசாயம் பண்ணுறாங்க. மண்ணை பாருங்கள் எந்த அளவுக்கு செக்கச்சவேர்னு இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இது வெங்காயம் தான் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்க போகிற இந்த மூணு மூணு ஏக்கரில் ஒரு பங்கு கிணறு ப்ளஸ் ஒரு பங்கு மின்சாரம் ப்ளஸ் ஒரு வீடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு வேலையாளே போட்டாலுமே கூட அங்கே ஸ்டே பண்ணி வேலை பார்க்கறதுக்குரிய எல்லா பர்பஸுமே அங்கே இருக்குங்க. ப்ளஸ் சிங்கிள் பேஸ் சர்வீஸுமே அந்த வீட்டுக்குமே வாங்கி வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்க்குறது தான் நான் சொன்ன மூணு ஏக்கரு ஃபுல்லாகவேவும். இந்த இடத்துக்குள்ளே லைனோ மற்றபடி எந்த ஹை வோல்டேஜ் கரண்ட் எதுவுமே போக கிடையாதுங்க. சுத்த பாக்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய பூமி தான். எந்த ஒரு லைனும் இதில் நம்ம இடத்துல கிராஸ் ஆகலை. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு. விலை வந்து நெகோசியபிள் தான். விலையும் குறைச்சி பேசிக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ நேரடியாக வாங்க, நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். நம்ம இடத்துல வந்து ஒரு பங்கு கிணறு இருக்குது சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த பங்கு கிணறுமே இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு ஓரளவுக்கு வாட்டர் வந்து இருக்குங்க. மொத்தமே ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் பங்கு. இந்த காட்டுக்காரங்களுக்கும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்காரங்களுக்கு தான் பங்கேவும். மண் சேம்பருக்கே அள்ளலாம், அந்த அளவுக்கு மண் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் நான் சொன்ன அந்த கெ பங்கு கிணறுங்க. தண்ணின்றது பார்த்தா நம்மளுக்கு இருக்குது. ப்ளஸ் ஒரு போருமே இருக்குது. ஒரு ஒன்று ப்ளஸ் ரெண்டு போரே இருக்குது நம்மளுக்கு. போர்லேயும் பங்கு, கேணிலையுமே பங்குங்க. பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டைம் வந்தாலும் உங்களுக்கு கூட்டு போய் விசிட்டிங் பண்ணி நேரடி விசிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இருக்கிற கம்மியான பட்ஜெட்டு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே வஸ், நன்றி, வணக்கம்.